Good morning. Jaffna Vembadi Girls High ஸ்கூலின் காப்போத்த சாதாரண தர பெறுபேறுகள் நேற்று வெளியாகியிருந்தன. அதில் எமது பாடசாலை மாணவர்கள் சிறந்த பெறுபேற்றை பெற்று எமது பாடசாலைக்கும் வட மாகாணத்துக்கும் சிறந்த பெறுபேறை வழங்கியுள்ளார்கள், பெருமையை சேர்த்துள்ளார்கள். அந்த வகையில் 9A பெற்ற மாணவர்கள் 50 பேரும், 8A பெற்ற மாணவர்கள் 49, 7A பெற்ற மாணவர்கள் 34, 6A பெற்ற மாணவர்கள் 35, 100 வீத மாணவர்கள் ஓஎல்லில் சித்தி அடைந்துள்ளார்கள் என்பதை தெரிவிப்பதோடு, தமிழ் மீடியம் மாணவர்கள் 157 பேரில் 32 பேருக்கு 9A, English medium மாணவர்கள் 74 பேரில் 18 பேருக்கு 9A, மொத்தத்தில் 231 மாணவர்கள் இந்த பரீட்சைக்கு எமது பாடசாலையிலிருந்து தோற்றியுள்ளார்கள் என்பதை அறிய தருகிறோம். இதை வழிப்படுத்திய ஆசிரியர்கள், பகுதி தலைவர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவிப்பதோடு கூறுகிறேன். இது பிள்ளை இப்போ இந்த காலில் விழுறவனா நீங்கள் இந்த எங்களுக்கு ஏழுக்கு தான் அந்த மாதிரி ஓயலுக்கு எடுத்து போட்டு அங்கே ஹீட்டர் சொல்லுவாங்க. இப்போ ஏழு ஓயல் அந்த பெருவேட்டை பெற்றது போல ஏ லெவல்லேயும் 3 எடுத்து எல்லாரும் யூனிவர்சிட்டியை போக வாழ்த்துக்கள். சுமதி மிஸ், பிள்ளைகளுக்கு ஒரு ரெண்டு வாழ்த்து.
மாணவர்களுக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்களை தெரியப்படுத்துவதோடு உங்களுடைய உயர்கல்வியிலே மேலே மென்மேலும் சித்தியடைந்து உயர் பதவி அடைய எல்லோருக்கும் நல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்தியாளர்களிடம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டமை குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
කාලේ විතරනේ මිනිසුන්ට කරදරයක් නැති.